அண்ணாமலை ஒரு நேர்காணல் குறித்து தெரிவித்து ஒரு ஒரு கருத்துக்கு மட்டும் இந்த கண்டனமும் இந்த ஆர்ப்பாட்டமும் இங்கே நடத்தப்படுதா அப்படின்னா அது கிடையாது அதுக்கு பிறகு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு விளக்கம் கொடுத்தபோது அவர் பேரில் எல்லாரும் ரொம்ப வன்மம் காட்டுறாங்க அதனால் எல்லோரும் போய் ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்க்கணும் அப்படின்னாரு அதோடு மட்டும் ஒரு நிற்கலை மன்னிப்பு கூந்தலெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிற வர சொன்னார் எங்கேருந்து இந்த ஆணவமும் திமுருவும் வருது யோசிச்சு பாருங்க இந்த ஆணவத்துக்கும் திமுருக்கும் எதிராகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமும் இந்த கண்டனமும் இங்கே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம் இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நான் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் இங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் தஞ்சாவூரில் அந்த மைக்கேல்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல படிச்சுட்டு இருந்த ஒரு குழந்தை விஷமருந்தி ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆயிட்டான் அந்த இஷ்யூ தான் ஒரு மாநில தலைவராக அண்ணாமலை பதவியேற்ற பிறகு முதல் முறையாக கையில் எடுத்து மிகப்பெரிய அளவு இந்தியா முழுவதும் பூதாகரமாக கொண்டு சென்ற ஒரு விஷயம் அந்த வீடியோவை எடுத்த நபர் பேர் முத்துவேல் விஸ்வஹிந்து பரிஷத்தினுடைய மாவட்ட செயலாளர் அவர் அவர் அந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டயசிஸ்னுடைய அந்த ஃபாதர் கிட்ட கட்ட பஞ்சாயத்து பேசிட்டு இருந்தார் இருபத்தஞ்சு லட்சம் அந்த இருபத்தஞ்சு லட்சத்தை கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தினால அந்த பொண்ணு சாகர வரை அந்த வீடியோ அவங்க வெளியிடல அந்த பொண்ணு செத்த பிறகு நீங்க அந்த வீடியோவை முதன் முதல்ல வெளியிட்ட ஆள் யாரு அப்படின்னா தமிழ்நாட்டோட பிஜேபி பிரசிடண்ட் அண்ணாமலை தான் அடுத்த நிமிஷம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த பிஜேபியினுடைய முக்கியமான பிரமுகர்களும் ஜஸ்டிஸ் ஃபார் லாவண்யா அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை சோசியல் மீடியாவில் கையெடுக்கிறாங்க நண்பர்களே நீங்க நம்ப மாட்டீங்க தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இங்கே நடந்திருக்கு ஒரே ஒரு பிரச்சனையை கூட தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்ததே கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த கட்சி உருவான பிறகு தமிழ்நாட்டினுடைய உயர் அந்த கட்சி ஒரு வழக்கு தொடுத்தது அப்படின்னா நீட் தேர்வு சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் அமைத்த ராஜன் கமிட்டியை எதிர்த்து அவர்கள் நீதிமன்றத்தை அணுகினார்கள் அதுதான் முதல் தமிழ்நாட்டினுடைய கோர்ட் படியேற முதல் இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க உச்ச போனது இதுதான் முதல் கேஸ் வினோஜ் பி செல்வம் போனாரு இதுதான் தமிழ்நாட்டினுடைய பிஜேபி உச்ச சென்றது ராமர் கோயிலுடைய திறப்பு விழாவை நேரடியாக ஒளிபரப்ப சரி நான் தஞ்சாவூர் கேஸுக்கு வரேன் மொத்த இந்தியா முழுவதும் பிரச்சனை ஏபிவிபி நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்லாம் போராட்டம் பண்றாங்க என்சிபிசிஆர் வந்து இங்க மாநிலத்தில் வந்து ஒரு குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் ஒன்று இருக்கு மாநில உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் ஒன்று இருக்கு அந்த ஆணையத்துக்கிட்ட கேட்கல பிஜேபி கிட்ட விளக்கம் கேட்கல நேரடியாக என்சிபிசிஆர் இங்க வந்து டிஸ்டிக் எஸ்பிக்கும் கலெக்டருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்க வந்து ஒரு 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 ஆய்வுக்காக இங்கே வராங்க இது சம்மந்தமாக அதே நேஷனல் சைல்ட் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் காத்திருந்தோம் இந்த மாதிரி இந்தியா முழுவதும் எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு இருந்து எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்குன்னு கேட்கறதுக்காக நீங்கள் நம்ப மாட்டிங்க இந்தியாவிலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கூட அந்த மாதிரி ஆகலை கன்வெஷன்னால சூசைட் இவங்க முன்னெடுத்த இந்த அவதூறு பிரச்சாரம் இந்தியா முழுவதும் என் சிபிசிஆர் ரெக்கார்ட்ல ஒரே ஒரு சிங்கிள் கம்ப்ளைண்ட் கூட கிடையாது ஆனா இவங்க இந்தியா முழுவதும் பிரச்சனை பண்ணாங்க மத கலவரத்தை உண்டாக்கி இந்த தமிழ்நாட்டை ரத்த காடாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் நான் இங்க சொல்றேன் இன்னொரு விஷயம் சொல்றேன் இதே வள்ளுவர் கோட்டத்துல கிருஷ்ணகிரியில் தண்ணி பிடிக்கிற சம்பவத்தில் நடந்த ஒரு ராணுவ வீரன் விவகாரம் சம்பந்தமாக இங்கே ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்தது தமிழ்நாட்டோட வரலாற்றில் முதல் முறையாக ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் ஒன்று கூடி ஒரு போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா அது பிஜேபி நடத்தின போராட்டம் தான் திருவண்ணாமலையில் இதே மாதிரி ஒரு கிருஷ்ணகிரியில் திருவண்ணாமலையில் வேலை செய்யக்கூடிய ஒரு ராணுவ வீரன் அவன் பொண்டாட்டி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்படியே மன்றாடிக்கிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டுவிட்டான் கடைசியில் அந்த வீடியோ போட்டது யாருன்னு அண்ணாமலை கடைசியில் பிரச்சனை விசாரிச்சாதான் தெரியுது அவன் மனைவி அவங்க அப்பா அவன் தம்பி எல்லாரும் சேர்ந்து ஒரு கடை வாடகைக்கு எடுத்துருக்குறாங்க வாடகைக்கு விட்டவங்க கடை கொடுன்னு திரும்ப கேட்குறான் கேட்டவனை கத்தி எடுத்து வெட்டிட்டு இவங்க பொய்யா ஒரு வீடியோ பரப்பி விட்டுட்டு இங்கு ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணாமலை திமுகவிற்கு எதிராக இங்க அரசியல் செய்யவில்லை அதை முதல்ல இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் புரிஞ்சுக்கணும் அவர் யாருக்கு எதிராக அரசியல் செய்யறாரு அப்படின்னா இந்த ஸ்டேட்டுக்கு எதிராக அரசியல் செய்யறாரு இந்த ஸ்டேட்டினுடைய அமைதிக்கு எதிராக அரசியல் செய்கிறார் இதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும் இதை புரிஞ்சுக்காம அவர் வந்து எனக்கு எதிராக எல்லாம் வன்மம் காட்டுறாங்க எல்லாத்தையும் வெங்காயத்தை உரிப்பேன் நாங்க உங்க முகத்திரையை உரிப்போம் அண்ணாமலை நாங்கள் உங்கள் முகத்திரையை உரிப்போம் அவ்வளோ எளிதாக இந்த பிரச்சனை எல்லாம் கடந்து சென்று விட மாட்டோம் அரசியலுக்கு வரவங்க யாரும் பெருசா காசு பணம் சேர்த்து வீடெல்லாம் கட்டக்கூடாது யாரெல்லாம் காரு பணம்லாம் எல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப ஜீல வந்து மகாராணின்னு ஒரு சீரீஸ் ஒன்று ஓடிட்டு அதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியும் அந்த மாதிரி அரசியலுக்கு வந்த ரெண்டே வருஷத்துல சொல்றேன் இந்தியாவிலேயே அண்ணாமலை போல சகல சௌபாக்கியங்களோடு அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதி ஒரே ஒரு ஆள் கூட கிடையாதுன்னு இவர் ஒன்றும் மக்களுக்கு சேவை செய்ய வரல பில்லராக இருக்கக்கூடிய இந்த ஊடகத்துறை மக்கள் கிட்ட இருந்து யாரும் சம்பளம் வாங்கல நாங்கெல்லாம் வேலை செய்யறோம் எங்களுக்கு சம்பளம் கிடைக்குது நிறுவனம் ஒரு நூறு பேரை வச்சு வேலை செய்ய வேலை கொடுக்குது அதனால எங்களுக்கு சம்பளம் கிடைக்குது எங்களை வந்து அடிமைங்கிறது நாங்க இவங்க கிட்ட காசு வாங்குறோங்கிறது பதினாலு மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது பதினாலு மாநிலங்களில் பதினாலு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய பிரசிடெண்ட்டும் இப்படிதான் பேசிகிட்டு இருக்காங்களா பைத்திகார மாதிரி நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் தெருவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய நலன்கள்லாம் இருப்பாங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மனநலம் பிறந்த ஒரு நபருக்கும் பிராந்துன்னு சொல்லுவாங்க கொஞ்சம் பிறந்த ஒரு நபர் வந்து ஒருத்தர் இருந்தார் அவர் என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் தேன் மிட்டாய் வாங்கி கொடுக்குறது இல்லைன்னா அந்த குடல் பேக்கெட் வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா போற வரவனெல்லாம் கெட்ட வரத்துல திட்ட வைப்பாங்க அந்த மாதிரி இன்னைக்கு அண்ணாமலைக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு அந்த பெரியண்ணனுக்கு நனுக்கு வேண்டாதவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்றதுன்னா அவதூறு பேச சொல்லிட்டு இருக்கிறது இதை அனுமதிக்க முடியாது இதை நிச்சயமாக அனுமதிக்க முடியாது எல்லாரையும் கோபாலபுரம் மீடியான்னு சொல்லிட்டு போது மிக கடுமையாக கட்டுரை எழுதுனது நான் தான் நான் எழுதிய பிறகுதான் அவர் இந்த கோபாலபுரம் மீடியா அப்படின்னு சொல்றதே பொத்திட்டு நிறுத்தினாரு எல்லா ஸ்டேட்லயும் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிருக்கீங்கல்ல நீங்க அங்க இருக்கிறவங்க இப்படிதான் நீங்க பேசிட்டு இருப்பீங்களா காங்கிரஸ்க்கு ஃபேவரா இருக்கிறாங்க பிஜேபிக்கு ஃபேவரா இருக்கிறாங்கன்ட்டு நீங்க இப்படியே தொடர்ந்து பேசுங்க திரு அண்ணாமலை ஆனா ஒரு நல்ல மனநல மருத்துவரை சந்திங்க அது உங்களுக்கும் நல்லது உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது உங்க பார்ட்டிக்கும் ரொம்ப நல்லது அது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி